ச்சே, அண்ணி பாவம், எல்லாம் என்னால தான். நான் இவ்வளோ செல்ஃபிஷாக இருந்திருக்கேன். ச்சே, அம்மா என்னெல்லாம் கேட்டிருக்காங்க அண்ணியை பார்த்து. எனக்கே கஷ்டமா இருக்கு. அவங்க எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பாங்க. சாரி அண்ணி, எல்லாம் என் தப்பு தான். நான் உங்களை கூட்டிகிட்டு போயிருக்க கூடாது. நானே தனியாக போய் என்னோட ப்ராப்ளமை நானே சால்வ் பண்ணியிருக்கணும். உங்களை கூட்டிகிட்டு போனதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்கு. சாரி அண்ணி, இதுக்கப்புறம் என்னால் உங்கள் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. பாவம் தியா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா. பாவம் தியா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா.
அகில், என்னடா, ஏதாவது வேணுமா?
இல்லை அண்ணி, எதுவும் வேண்டாம். தியா பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
தியா நல்லா தூங்கிட்டு இருக்கா. அவளுக்கு நல்ல காய்ச்சல் இருக்கா. அதனால ஆதி மெடிசன் அப்புறம் இன்ஜெக்ஷனும் போட்டிருக்கான். கொஞ்ச நேரம் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு.
அண்ணி, நான் உங்ககிட்டே தான் ஒரு விஷயம் பேசலான்னு வந்தேன்.
ஆ, என்ன அகில், சொல்லு.
அண்ணி சாரி அண்ணி, எல்லாம் என்னோட தப்பு தான். நான்
அகில், என்னது இது? நீ என்ன பண்ண? உன் மேல எந்த தப்பும் கிடையாது.
இல்லை, நான் கொஞ்சம் செல்ஃபிஷாக பிஹேவ் பண்ணிட்டேன். உங்களை நான் காலையில் கூட்டிகிட்டு போயிருக்க கூடாது. உங்களை கூட்டிகிட்டு போனதுனால தானே இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆச்சு. சாரி அண்ணி, என்னால தான் இவ்வளோ பிரச்சனை. என்னால தான் அம்மா உங்களை திட்டிட்டாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா. உனக்கே தெரியும்ல, நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கணும். வெளியே வரதுக்கு முன்னாடி நான் தியாவை தேவியும் செக் பண்ணியிருக்கணும். நான் செக் பண்ணாமல் விட்டுட்டேன். அதனால தான் இப்போ அவங்களுக்கு இப்படி ஆயிட்டு. வேற எந்த விஷயத்துல நம்ம இன்வால்வ் ஆனாலும் பசங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துருக்கணும்ல. நான் அதை பார்க்கல. அதனால தான். நீ எதுவும் ஃபீல் பண்ணிக்காத அகில். அத்தை எப்போ இப்படி தானே?
அம்மா எப்பவும் இப்படி தான். ஆனால் உங்ககிட்ட இப்படி நடந்துக்கிட்டதே இல்லைல்ல, அதான் எனக்கு கஷ்டமா இருக்கு.
அகில், அத்தை என்ன திட்டினதை பற்றி எனக்கு எந்த கவலையும் கிடையாது. ஆனால் அத்தை என்ன திட்டும்போது உங்கள் அண்ணன் எதுவுமே பேசாமல் நின்றுட்டு இருந்தாங்க. எனக்கு அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அண்ணி, அண்ணனை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல. அவங்க எந்த ஒரு விஷயத்துலையுமே இன்வால்வ் ஆக மாட்டாங்க. இப்படி தான் நின்றுட்டே இருப்பாங்க. முக்கியமாக அம்மா அப்பா தாத்தா பாட்டியெல்லாம் ஏதாவது சொன்னால் அவங்க வாயை திறந்தே பேச மாட்டாங்க. உங்களுக்கு தெரியும்ல?
தெரியும் அகில். சாரி அகில், இன்னைக்கு போன விஷயம் எதுவுமே நடக்கல.
பரவாயில்ல அண்ணி, அதை நான் பார்த்துக்கிட்டேன். நீங்கள் தியாவை நல்லா பார்த்துக்கோங்க.
ஆ சரிடா. இதை பற்றி நினச்சி நீ எதுவும் கவலைப்படாத. நீ உன்னோட வேலையை கரெக்டாக பண்ணு. இன்னொரு வாட்டி வேணும்னா போய் ஜானுவை மீட் பண்ணு. மீட் பண்ணி உனக்கு என்ன பேசணுமோ பேசு.
இன்னைக்கு வேண்டாம் அண்ணி, பார்த்துக்கிடலாம். இன்னைக்கு அவங்க ஏதோ ஷாப்பிங் போக போகிறாங்களா, ஃபோன் பண்ணாலும் அவங்க எடுக்க மாட்டாங்க. அதனால நான் இன்னொரு நாள் நேரில் மீட் பண்ணி பேசிக்கிட்டேன்.
அப்படியா? சரிடா, எதுனாலும் யோசிச்சு பண்ணு. இன்னைக்கு நம்ம வீட்லயே எல்லாரும் கடைக்கு போகலான்னு பேசியிருந்தாவ, எதுவுமே நடக்கல.
ஆமாம், இப்போ அது ஒன்று தான் முக்கியம்.
சரி அகில், உனக்கு ஏதாவது வேணும்னா கேளு, நான் இங்கே தான் இருப்பேன்.
எனக்கு எது வேணும்னாலும் நான் கேட்டுக்கிட்டேன் அண்ணி. நீங்கள் இங்கே கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுங்க. தியா தூங்கிட்டு தானே இருக்கா?
ம் இன்னும் நான் படுத்து தூங்குனா அதுக்கும் எல்லாரும் ஏதாவது சொல்லிட்டு வருவாங்க, குழந்தைய பார்க்காம உனக்கு என்ன வேலை அப்படி இப்படின்ட்டு. நான் இதிலே இருந்துக்கிறேன். நீ வந்து ஏதாவதுன்னா எனக்கு கூப்பிடு.
ஆ சரி அண்ணி.
ச்சே, இங்கே நடந்த பிரச்சனை இல்லை. அவன் அவனோட விஷயத்தை அப்படியே மறந்துட்டான். பாவம், இந்த கல்யாணத்துலேயும் விருப்பம் இல்லை. என்ன பண்ண முடியும்? நம்மளாலே எதுவும் பண்ண முடியல. இன்னைக்கு உதவி பண்ணதுக்குன்னு போனதுக்கு எனக்கு நல்லா கிடைச்சது ஆப்பு. இன்னும் அவர் என்கிட்ட என்னெல்லாம் கேட்க போறாரோ தெரிய மாட்டேங்குது. இப்போ இங்கே இருக்கிறதுனால தப்பிச்சிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவரும் வந்து கேட்பாரு, என்னாச்சு, எங்கே போனால், என்ன பண்ண அப்படின்ட்டு. அதுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? அனு.
ஆ வாங்கம்மா, என்ன பண்ணிட்டு இருக்க? ஒன்றும் இல்லைம்மா, தியாக்கு மெடிசன் கொடுத்துருக்கா, அதான் அவன் நல்லா தூங்கிட்டு இருக்கா. எந்திரிச்சதும் அவளுக்கு ஏதாவது சாப்பாடு பண்ணி கொடுக்கணும், அதான் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இங்கேருந்து என்ன எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காவ, குழந்தைகிட்டே இருக்கணும், எங்கேயாவது போனேன்னா பார்த்துக்கோ அப்படின்னு திட்டிட்டாவ. ஏஜி உங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காவ? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஏன் முன்னாடியே என் பிள்ளைய பட்டு என்ன யாசி யாச்சுறவ? நீ சும்மா இருமா, இங்க நீ எந்த விஷயத்துலையும் தலையிடாத, அவங்க காதுல எதுவும் விழுந்துட்டுன்னா அவ்வளவுதான். எப்படி தலையிடாம இருக்க முடியும்? நீ எந்த விஷயத்துக்கு வெளியே போனியோ எனக்கு தெரியாது, ஆனா அவங்க உன்ன என்னெல்லாம் கேள்வி கேட்கறாங்க. நம்ம வீட்டுக்கும் வரல, வேற எங்கிட்டி போன நீ? இம்மா அது வந்து அனு ஒழுங்கா சொல்லு, எங்க போன? அம்மா அது அகில் கூட தான் வெளியே போயிருந்தேம்மா. அகில் கூட வெளியே போனியா? எதுக்கு? அந்த பிள்ளை ஜானுவை மீட் பண்றதுக்குமா. அவனுக்கு அந்த பிள்ளைகிட்ட ஏதோ பேசணுமா கல்யாணத்துக்கு விஷயம் பத்தி. அவனுக்கு தேவைன்னா அவன் போவான், நீ எப்படி கூட போன? அது ஒன்றும் இல்லைம்மா, அகில் பாவம்மா, அவனுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லை. அதனால தான் என்னால் முடிஞ்ச ஹெல்ப் அவனுக்கு பண்ணலாம்னு நினைச்சேன். என்னால் வேற எதுவும் பண்ண முடியல. அட்லீஸ்ட் அவனை கூப்பிட்டாம்ல, அதுக்காக போயிட்டு வருவோம்னு நினச்சிதான் நம்ம வீட்டுக்கு வர போறேன்னு சொல்லிட்டு வந்தேன். வெளியே போன அவசரத்தில் நான் உனக்கு ஃபோன் பண்ணவும் மறந்துட்டேன். இந்த விஷயம் பற்றி அப்பவே உன்கிட்ட சொல்லியிருந்தா இவ்வளோ பிரச்சனை இருக்காது. நீ இங்கே வராமல் இருந்திருந்தா கூட இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. இங்கே பாரு அனு, அவனுக்காண்டி நீ சப்போர்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி விஷயத்துல நீ இன்வால்வ் ஆயிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், கடைசியில் உன்னோட லைஃப்க்கு தான் பிரச்சனை வரும். அவன் அவன் பாட்டுக்கு கல்யாணத்தை நிப்பாட்டி லவ் பண்ணக்கூடிய பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு அவன் ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிடுவான். மாதிரி இங்கே கடந்து நீ தான் கஷ்டப்படணும். உன்னை என்ன பாடுபட்டு இந்த வீட்டுக்கு மருமகள் ஆக்குனேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். அதை நீயே தொலைச்சி மண்ணள்ளி போட்டுறாத சொல்லிட்டேன் மத்துக்க. ஏம்மா நீ என்னம்மா பண்ண சொல்லுங்க? அவன் காலையிலே என்கிட்ட வந்து அண்ணி நீங்க வந்தே ஆகணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அவன் கேட்ட ஒரு விஷயம் நான் பண்ண மாட்டேன்னு சொன்னதே கிடையாது. இருந்தாலும் நான் அவன்கிட்ட சொன்னேன், வீட்டில் யாருக்கா தெரிஞ்சிட்டுனா பிரச்சனை ஆயிடும் அப்படின்ட்டு. அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன்னு சொல்லி தான் கூட்டிட்டு போனான். இப்பவும் அத்தை என்ன அசும்போது எல்லாரும் வாய் மூடிட்டு தானே நின்னாங்க. யாராவது அத்தையை எடுத்து ஒரு கேள்வி கேட்டாங்களா? ஆனா அகில் அப்படி கிடையாது, எனக்காக அவன் சப்போர்ட் பண்ணி பேசினான். அம்மா உனக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேம்மா, எனக்கு கூட பிறந்தவங்க யாரும் கிடையாது, அகில் தான் என் தம்பி மாதிரி. இந்த வீட்டில் எனக்காண்டி அவன் எல்லாமே பண்ணியிருக்கான். அதனால தான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணலாம் நான் நினைச்சேன். முத முத இந்த வீட்டில் கல்யாணமாகி வரும்போது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? இங்கே யாரையுமே தெரியாது, இந்த வீட்டோட பழக்க வழக்கம் எதுவுமே எனக்கு தெரியாது. அவன் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணான். நீயும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அம்போன்னு என்னை விட்டுட்டு போயிட்ட. எனக்குன்னு இங்கே சப்போர்ட்டுக்கு இருந்தது அவன் மட்டும்தான். அதனால தான் அவன் கல்யாணம் வரைக்கும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டதுக்கு ஏதாவது வழி இருக்குன்னா நான் ஹெல்ப் பண்ணலாம்னு நினைச்சேன். அது தப்பா சொல்லு? எது தப்பு கிடையாது, நான் தப்புன்னு சொல்லலை. ஆனா இதனால உன் லைஃப்க்கு ஏதாவது பிரச்சனை வந்துட்டுனா நான் என்ன பண்ணுவேன் அனு? நீ அதை பத்தி யோசிக்கணும்ல. சரிம்மா, இப்போ அந்த விஷயத்தை பத்தி விடு, எனக்கு அது கேட்டாலே எரிச்சலா வருது. ஆனாலும் உங்க மாமியார் பெரிய ஆள் தாண்டி என்ன யாச்சும் ஏசிட்டாவே ஏன் முன்னாடியே. எங்க போனாலும் எவன் கூட போனாலும் சொல்லுகா. அதை கேட்டதுக்கு எனக்கு அப்படியே கோவம் எங்க இருந்தோ வந்துட்டு. கோவம் தாம்மா பண்ண முடியும், அதை அவங்க முன்னாடி காட்ட முடியுமா? நமக்குள்ளே வச்சுக்க வேண்டியதான். எங்க வீட்டுல எல்லாரும் அப்படிதான் இருக்காவ. எங்க வீட்டுக்காரு அவ்வளோ சொன்னாங்க எங்க அத்தை, ஆனா அவர் எதிர்த்து ஒரு வார்த்தை பேசினாரா? அதுதாம்மா இந்த வீடு. இந்த வீட்டுல எதையும் மாற்ற முடியாதுமா. நம்ம எப்படி இருக்கணும்னு அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க, அதை நம்ம கேட்டுட்டு போயிட்டு இருக்கணும். இது ஒரு குடும்பம், இந்த மாதிரி ஒரு குடும்பத்தை நான் எங்கேயும் பார்த்தது கிடையாது. சரி விடுமா, நீ எதுக்குமா காலையில இங்க வந்திருக்கால இருக்கு? ஏடி அதான் இன்னைக்கு கல்யாணத்துக்கு துணி எடுக்க போறவன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, என்னை நீ கூப்பிட்டுருந்தியே, மறந்து போயிட்டியோ? ஆமாம்மா மறந்தே போயிட்டு. இங்க நடந்த கலவரத்துல இன்னைக்கு யாரும் ஷாப்பிங் போவாங்கன்னு தோணல. இனி நாளைக்கா இல்ல தியாக்கு உடம்பு சரியாயிட்டு தான் போவாங்க போல இருக்கு. போதும் போதும், நடக்காத கல்யாணத்துக்கு எதுக்கு ஷாப்பிங்? ஏம்மா மெதுவா சொல்லுமா, யாருக்காவது கேட்டுற போகுது.
ம் நீ பயந்துக்கிட்டே கடை, உனக்கு இதானே சுவாலி. சரி ஏடி, நான் வீட்டுக்கு போறேன். நான் அடுத்து என்னைக்கு சேலை எடுக்க போகலாம் எனக்கு தெரியல. நான் வீட்டுக்கு போறேன். இங்க இருந்து எனக்கு ஒன்றும் பண்ணதுக்கு இல்லை. நீ கொஞ்ச நேரம் அடுத்து உறங்கு நிம்மதியா. பிள்ளை எந்திரிச்சதோடி அவளுக்கு ஏதாவது சாப்பாடு கொடு, ஃபோன் பண்ணு. ஆ சரிம்மா, நீ டூ வீலர்லேயே தானே வந்த? ஆமாட்டி, ஸ்கூட்டியில் தான் வந்தேன். சரி அப்போ நான் போயிட்டு வரேன். உங்கள் அப்பா ஒரு 2-3 வாட்டி ஃபோன் பண்ணியாச்சு, கடைக்கு போனீங்களா என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு. பிள்ளைக்கு கல்யாண விஷயம் நான் சொல்லல. சொல்லுமா, அப்பா தியா பார்க்கணும்னு நினைப்பாவல்ல. ஆ சரி சரி, நான் வீட்டில் போயிட்டு ஃபோன் போட்டு சொல்லிங்க, அவர் வந்தாலும் வருவார். ஆ சரிம்மா, நீ பார்த்து போயிட்டு வாம்மா, வீட்டுக்கு கொண்டு வந்து எனக்கு ஃபோன் பண்ணு. ஆ சரி, வரட்டா? ஆ சரிம்மா, அவங்கள்ட்ட வேணா சொல்லிட்டு போமா, ரூமில் தான் இருப்பாரு. ம் அதை நீயே சொல்லிக்கோ, நான் வர சொல்லணுமா? பொண்டாட்டியை மட்டும் அந்த திட்டு திட்டிட்டு இருக்காங்க, கண்டுக்காம நின்றுட்டு இருக்காரு தலையை குனிஞ்சிட்டு. இவருக்கு மரியாதை வேற. நான் வீட்டுக்கு போறேன். ச்சே, அம்மா என்னானி கோவப்படுதா? இப்படி கத்துறதே எடுக்கிறதே யாராவது கேட்டாங்கன்னா அவ்வளோதான். சரி, நம்ம இதில் இருப்போம். தியா எந்திரிச்சா ஏதாவது சாப்பாடு பண்ணி கொடுக்கணும், பாவம்.
என்ன பூமாரி, நான் ஃபோன்ல பேசும்போது வரவே மாட்டேன்னு சொன்னேன், இப்போ வந்திருக்க எனக்கு முன்னாடி.
அதான் நான் வரலன்னு சொன்னதோடி அப்புறம் நீங்க தான் உம்முன்னு இருந்தீங்களே. சரி, வரது வர இடத்துல வச்சு பாப்போம்னு வந்துட்டேன்.
<laughs> ஆனாலும் உனக்கு இவ்வளோ தைரியம் தான் பூமாரி.
ஆ அப்புறம் இன்னொரு விஷயம், எனக்கு இன்னைக்கு காலேஜே கிடையாது. உங்களை மீட் பண்ணணும்னு போய் சொல்லிட்டு வந்திருக்கேன்.
அடப்பாவி, எனக்காக நீ பொய் சொல்லவும் ஆரம்பிச்சாச்சா?
ஆமா, காலேஜ்ல ஒரு முக்கியமான நோட்டு சப்மிட் பண்ணணும், நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன்னு உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். 1 hour தான் பெர்மிஷன், அதுக்குள்ள திருப்பி வீட்டுக்கு போயிடணும்.
பூமாரி, எப்படியும் 1 hour நீ வெளியே தானே இருப்ப, காலேஜுக்கும் போகல, பேசாம என் கூட பைக்ல ஒரு ரவுண்டு வரியா? என்னாச்சு பூமாரி?
பைக்ல வர்றதா? எனக்கு பயமா இருக்குமே, அதெல்லாம் வேண்டாம். நான் இப்ப வரைக்கும் யாரு கூடயும் பைக்லயே போனது கிடையாது.
ப்ளீஸ் பூமாரி, எனக்காக நீ பைக்கில் வந்தா எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். நான் மட்டும் என்ன உன்ன மாதிரி தான் 1 hour permission கேட்டு வந்திருக்கேன் ஆஃபீஸில். ப்ளீஸ் பூமாரி, இந்த 1 hour உன் கூட ஹாப்பியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். பைக்கில் வாயேன், நம்ம சும்மா அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு திருப்பி நான் உன்னை பஸ் ஸ்டாப்லேயே கொண்டு போய் விட்டுதான் நீ வீட்டுக்கு போயிரு.
என்ன நீங்க இப்படி எல்லாம் கேக்குறீங்க, எனக்கு பயமா இருக்கே.
அதான் நமக்கு கல்யாணம் ஆக போகுதுல்ல, யார் பார்த்தா என்ன? நம்ம வீட்டில் தெரியறதுக்கு முன்னாடியே நான் உன்னை பஸ் ஸ்டாப்ல வந்து மீட் பண்ண வருவேன். அப்போல்லாம் நீ இவ்வளோ பயந்தது கிடையாது. சொல்லப்போனா கோவத்துலனாலும் என்கிட்ட நீ பேசதான் செய்வ. இப்போ என்ன இவ்வளோ பயப்படுக? அதுவும் வீட்டில எல்லாம் தெரிஞ்சு கல்யாணமும் நிச்சயம் பண்ண போறாங்க.
இருந்தாலும் அப்பாக்கு இதெல்லாம் பிடிக்காது, அதனாலதான்.
உனக்கு என்ன பிடிக்கும்ல? உனக்கு என் கூட பைக்ல வர்றதுல இஷ்டம் தானே?
நீங்க இப்படி கேட்டீங்கன்னா.
சொல்லு, உனக்கு என் கூட பைக்ல வர பிடிக்குமா பிடிக்காதா? பிடிக்காதுன்னா நான் கிளம்பிடுவேன்.
பிடிக்கும், ஆனா இப்ப வர்றதுக்கு பயமா இருக்கு.
சரி ஓகே, அப்போ நான் கிளம்புறேன் பூமாரி. எனக்கு 1 hour தான் ஆஃபீஸில் பெர்மிஷன் இருக்கா, நான் திருப்பி ஆஃபீஸ் போகணும், இன்னைக்கு நிறைய ஒர்க் இருக்கு. நான் உனக்கு நைட் வீட்டு போயிட்டு ஃபோன் பண்ணிக்கேன், சரியா?
ஃபீல் பண்ணிட்டீங்களோ?
அதெல்லாம் இல்லை பூமாரி, நீ பயப்படும் போது நான் என்ன பண்ண முடியும்?
சரி ஓகே, நான் வாரேன்.
ஏ நிஜமாவா?
ஆனா ரொம்ப நேரம்லாம் நிக்க மாட்டேன், ஒரு 10 நிமிஷம் தான். அப்படியே பைக்ல ஒரு ரவுண்ட் போயிட்டு என்ன பஸ் ஸ்டாப்ல கொண்டு போய் விட்டுறணும். வீட்டுக்கு போயிட்டு எல்லாரும் வெளியே போலான்னு பிளான் பண்ணிருக்காங்க, நான் சொன்னோம்ல.
ஆ சரி சரி, 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் அவ்வளோதான், டக்குன்னு கொண்டு போய் விட்டுருவேன்.
ம் சரி ஓகே, அப்ப நான் வரேன்.
ஐ ஜாலி ஜாலி. சரி வா ஏறு. அப்புறம் பைக்ல இருக்க தெரியும் தானே, கீழே எதுவும் விழுந்துட மாட்டியே?
அதெல்லாம் விழ மாட்டேன்.
சரி என்ன டைட்டாக பிடிச்சிக்கோ.
போங்க, அதெல்லாம் நான் பிடிக்க மாட்டேன்.
ஏன், நான் உன் ஹஸ்பண்ட் தானே?
இன்னும் ஹஸ்பண்ட் ஆகலல்ல.
சரி ஓகே யாரு.
ம்.
பூமாரி, இப்ப எதுக்கு நீ இவ்வளவு பயந்து உட்காந்துருக்க?
பின்ன பயப்படாம நான் வேற காலேஜ்க்கு ஒரு முக்கியமான விஷயம் போயிட்டு வந்துருவேன், ஒரு 1 ஹவர்ல வந்துருவேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நீங்க பார்த்தா என்ன பேசி மயக்கி இப்படி பைக்ல கூட்டிட்டு போயிட்டு இருக்கீங்க. வீட்டுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு நான் செத்தேன்.
பூமாரி, அதான் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ண போறோம்ல, அப்புறம் எதுக்கு இவ்வளவு பயப்படுக?
என்னதான் இருந்தாலும் எங்க அப்பா பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் போன்ல பேசுறது இல்லாம இப்போ உங்க கூட பைக்ல வேற வந்துட்டு இருக்கேன். அதுலயே இன்னைக்கு ஜானோக்கா கல்யாணத்துக்காக ஷாப்பிங் போறாங்க, என்னையும் கூப்பிட்டுருந்தாங்க. நான் வேற உங்களை மீட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் நான் வரலன்னா நீங்க ஃபீல் பண்ணிப்பீங்கன்னு தான் வந்தேன். ஒரு 1 hour காலேஜ்ல ஒரு புக்கு மட்டும் சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கு, கொடுத்துட்டு ஒரு 1 ஹவர்ல வந்துருவேன் அப்படின்னு சொன்னேன்.
சரி, 1 ஹவர்ல போயிடலாம். அதனால இப்ப என்ன?
இருந்தாலும் யாராவது பார்த்துட்டாங்கன்னா?
பூமாரி, எதுக்கு தேவையில்லாம இப்ப பயந்துட்டு இருக்க? அப்படியே பார்த்துட்டாங்கன்னா நான் சொல்லி சமாளிச்சுக்கிறேன். டென்ஷன் இருக்காத பூமாரி. நீ என் கூட ஃபர்ஸ்ட் டைம் பைக்ல வந்திருக்க. இப்ப பார்த்தா சிரிப்பு கூட இல்ல உன் மூஞ்சில, அவ்வளோ பயந்து போய் இருக்க.
ஆமா, இருக்க தானே செய்யும். இதுக்கு முன்னாடி யார் கூடயும் பைக்ல போனது கிடையாது. நான் பைக்ல ஏறுறதே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
நிஜமாவா? பைக்ல ஏறினது கிடையாதோ?
இல்ல.
அப்போ என் பூமாரி ஃபர்ஸ்ட் டைம் பைக்ல ஏறது என் கூட தான்.
ஆமா.
அப்ப அதை நம்ம செலிப்ரேட் பண்ண வேண்டாமா?
செலிப்ரேட் பண்றதா? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். என்ன கொண்டு போய் பஸ் ஸ்டாப்லயே இறக்கி விட்டுருங்க. நான் பஸ் ஏறி வீட்டுக்கு போயிருவேன்.
வீட்லயே கொண்டு போய் விடட்டா?
ஐயோ, நீங்க வேற. அப்புறம் எங்க ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்துட்டு தேவையில்லாம ஏதேதோ பேச ஆரம்பிச்சிருவாங்க.
ஆனா ஒண்ணு பூமாரி, உங்க ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் ஒரு பெரிய thanks சொல்லணும். எவ்வளோ thanks சொன்னாலும் அது பத்தாது.
அவங்களுக்கா? எதுக்கு?
ஆமா, அவங்க தானே நம்ம ரெண்டு பேரையும் பத்தி எதோ பேசி அப்படியே உங்க வீட்டுக்கு தெரிஞ்சு அப்புறம் கல்யாணம் வரைக்கும் போச்சு. அப்ப அவங்களுக்கு தானே thanks சொல்லணும்.
நீங்க வேற. சரி, எனக்கு லேட் ஆயிட்டே இருக்கு. என்ன கொண்டு போய் வீட்ல விட்டுருவீங்களா?
வீட்டுல விடுறதுக்கா? ஓகே.
ஐயோ, வீட்லன்னா பஸ் ஸ்டாப்ல இறக்கி விடுங்க. நான் அப்படியே பஸ் ஏறி வீட்டுக்கு போயிருவேன்.
பூமாரி, எந்த கடைக்கு ஷாப்பிங் போறீங்க?
அத பத்தியெல்லாம் எனக்கு தெரியலையே.
சரி, நீங்க எந்த கடைக்கு போறீங்கன்னு பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுவியா? நான் வாரேன்.
ஐயோ, அதெல்லாம் வேண்டாம். அப்புறம் நான் தான் கூப்பிட்டு நீங்க வந்தீங்கன்னு எல்லாரும் நினைச்சிட போறவ.
அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாவ. நீ எனக்கு மெசேஜ் மட்டும் பண்ணு.
சரி, ஓகே பண்ணுங்க. இப்போ என்ன பஸ் ஸ்டாப்ல விட்டுருங்க.
<laughs> சரி பூமாரி.